தமிழ்நாட்டுல அதி கனமழை வரப்போகுதா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரலாறு காணாத கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா இருக்காதான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டே வருது. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு இந்த ஆண்டில் இதுவரை இல்லாத அனல் காற்று, பகல் நேரங்கள்ல மிக மிக கடுமையான அனல் காற்று இந்த வருஷத்துல முதல் முறையாக பதிவாக போகுது. மார்ச் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் மிக தீவிரமான வெப்பநிலை, கடுமையான வெயிலுடைய தாக்கம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா இருக்க போது தப்பித்து கொள்ளுங்க. பல இடங்கள் குறிப்பாக பகல் நேரங்கள்ல வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. ஏற்கனவே பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் இயல்பை விட தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கை பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். இதெல்லாம் எதற்காக முன்கூட்டியே சொல்றோம் அப்படின்னா, நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், இந்த வெயில்ல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். சரி, எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவா நமக்கு வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது மே மாதத்துல தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏப்ரல் இறுதியில நாற்பது டிகிரி செல்சியஸ், நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகும். ஆனா மார்ச்ல இந்த வெப்பம் அப்படிங்கிறது உண்மையாகவே இயல்பை விட அதிகப்படியான வெப்பம் தான் பதிவாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல பொதுவா இப்ப மார்ச் மாதத்துல முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். அதிகபட்சம் முப்பத்தி ஏழு இருக்கலாம். ஆனா இப்பவே நமக்கு வந்து உள் மாவட்டத்துல நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதங்களிலும் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸை தாண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எங்கெங்க வெயில் ரொம்ப அதிகமா பதிவாகும் தமிழ்நாட்டிலே அப்படின்னா, முதல் ஐந்து மாவட்டங்கள் கடும் வெப்பம் பதிவாகக்கூடிய முதல் ஐந்து மாவட்டங்கள். தமிழ்நாட்டுல பல மாவட்டம் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஐந்து மாவட்டங்கள் தான் பார்க்க போறோம். கடும் எச்சரிக்கை அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு. இந்த ஐந்து மாவட்டங்களும் தயவு செய்து பகல் நேரங்களில் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. நாற்பதுல இருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வரப்போகிற நாட்கள் பதிவாக போது. பகல் நேரங்களில் அனல் காற்று ரொம்ப மோசமாக இருக்கும் இந்த பகுதிகளில். கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாவட்டத்தை குறித்து நம்ம பேசாம இல்லை. இந்த மாவட்டங்களை தொடர்ந்து அடுத்தபடியாக இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல கடும் அனல் காற்று அப்படிங்கிறது வீசப்போகுது. ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல வரலாறு காணாத கனமழை மற்றும் அதி கனமழை அப்படிங்கிறதும் வாய்ப்புகள் கிடையாது. பலரும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இந்த கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடையாது, தற்போதைக்கு கிடையாது. உங்களுக்கு அடுத்து வரும் நாட்களிலோ அல்லது ஏப்ரல் மாதங்களிலோ வாய்ப்புகள் இருந்தால் அறிவிக்கப்படும். ஆனா இப்போதைய வானிலை தமிழ்நாட்டுல தற்போதைக்கு அனல் காற்று மற்றும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே தவிர அதி கனமழை மற்றும் வரலாறு காணாத கனமழைக்கு தற்போதைக்கு வாய்ப்பில்லை நண்பர்களே. தொடர்ந்து மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.